ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? துலாம் ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சுக்கிரன் வலிமையாக இருக்கிறார். கேதுவோடு சேர்ந்திருப்பது அந்நிய இன மத மொழி பேசுகின்றவருடைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலை இருக்குப்பா, இந்த ஒரு தொழில் இருக்குப்பா, இன்னார அறிமுகப்படுத்தி விடுறேன்ப்பா, இந்த விஷயத்துல என்னால் ஹெல்ப் பண்ண முடியும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் ஹெல்ப் மூலமாக அந்நிய மதத்துக்காரர் இனத்துக்காரர் போன்ற விஷயங்கள்ல லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாத ஆரம்பத்துல கண்டிப்பாகவே வந்து கதவை தட்டி வந்து ஐநூறு ரூபாய் நோட்டு கட்டை வந்து அப்படியே சூட்கேஸில் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு போகிறதோ, இல்லை ராத்திரி மிட் நைட்டில் ஏறி ஓட்டை அப்படியே லேசாக பிரித்து ஒரு பத்து தங்க கட்டியை உள்ளே போட்டு போகிறதோ, வருட கடைசி அடுத்த வருட ஆரம்பத்திலேயே மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் புரட்டாசி மாத ஆரம்பத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக வருது.
என்றதை காட்டு. இந்த பெரிய பெரிய
பணக்காரங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மை மாதிரியான ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஓரளவிற்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது.
பார்வையில்
ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன?
உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சுக்கிரன் வலிமையாக இருக்கிறார். கேதுவோடு சேர்ந்திருப்பது அந்நிய இன மத மொழி பேசுகின்றவருடைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புன்றதை காட்டுது. அதாவது நண்பர்கள் யாராவது, உறவுகள்னு இந்த மாதிரியான அமைப்புல சொல்ல முடியாது. நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய மதத்தை சேராத, நம்முடைய மொழியை பேசாத, நம்முடைய இனத்துக்காரராக இல்லாத நண்பர்களின் மூலமாக முதல் இருபது நாட்களுக்குள்ள நல்ல வழிகாட்டுதல்கள். காசு பணம் லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்கன்னு இல்லை, இங்கே ஒரு வேலை இருக்குப்பா, இந்த ஒரு தொழில் இருக்குப்பா, இன்னார அறிமுகப்படுத்தி விடுறேன்ப்பா, இந்த விஷயத்துல என்னால் ஹெல்ப் பண்ண முடியும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் ஹெல்ப் மூலமாக அந்நிய மதத்துக்காரர் இனத்துக்காரர் போன்ற விஷயங்கள்ல லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாத ஆரம்பத்துல கண்டிப்பாக இருக்கிறது. மாதம் முழுவதும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு அட்டகாசமான அமைப்பு. கடைசி ஒரு வாரம் தான் சுக்கிரன் இங்கே நீச்சமாக சனியின் பார்வைகள்ல வர்றார். அப்ப முதல் இருபத்தஞ்சு நாட்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே நல்ல வேலை தான் செய்வீங்க. பனிரெண்டு ராசிகள்லேயே கோச்சார அமைப்புகள் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு துளாராசிக்காரர்களுக்கு மட்டும்தான், வேற எந்த ராசிக்காரங்களுக்கும் கிடையாது. பன்னிரெண்டு ராசிகள்ல உங்களுக்கு தான் ஒரு எழுபது சதவிகிதம் கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குதுங்க. அதை நீங்க உபயோகப்படுத்திக்கக்கூடிய அமைப்பும் இப்போது உண்டு. இன்னும் ஒன்று சொல்றேன், நல்லா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா எதுவுமே நல்லது இருக்காதுங்க. யாருமே வந்து கதவை தட்டி வந்து ஐநூறு ரூபாய் நோட்டு கட்டை வந்து அப்படியே சூட்கேஸில் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு போகிறதோ, இல்லை ராத்திரி மிட் நைட்டில் ஏறி ஓட்டை அப்படியே லேசாக பிரித்து ஒரு பத்து தங்க கட்டியை உள்ளே போட்டு போகிறதோ இருக்காது. நம்ம வந்து வெளியில வந்து உழைச்சா தானங்க நமக்கு காசு. அந்த மாதிரியான அமைப்புகளில் உழைப்பதற்கேற்ற சக்தி, உழைப்பதற்கேற்ற ஊக்கம், எல்லாவற்றிலும் நல்ல விதமான மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெண்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். கணவரை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், மகன் மகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தைகளுக்கு நல்லா செட்டில் ஆகலை, வீட்டில் ஒரு மங்கள விஷயமே நடக்கலை, கல்யாணம் நடக்கலை, பூப்புனித நீராட்டு விழா அல்லது ஏதேனும் ஒரு அந்த வளகாப்பு போன்ற அமைப்புகள், அல்லது பிள்ளைகளுக்கு பேர் வைக்கக்கூடிய காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது ஒண்ணுமே நடக்கலப்பா, மூணு வருஷமா தம் கட்டின மாதிரி வீடு கிடக்குது என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வருட கடைசி அடுத்த வருட ஆரம்பத்திலேயே மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் புரட்டாசி மாத ஆரம்பத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக வருதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இருக்காதுங்க. அதிலும் குறிப்பாக ஏதேனும் ஒரு அமைப்புல சனியின் துறைகள்னு சொல்லப்படக்கூடிய இரும்பு, மிஷினரிஸு, ஃபேக்ட்ரிஸு இயக்கும் தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய எளிய நிலையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அன்றன்றைக்கு வரக்கூடிய வருமானம் கூட ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தாங்க இருக்குது. பெரிய பெரிய பணக்காரங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மை மாதிரியான ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஓரளவிற்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. முப்பது வயதில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே வயதிற்கேற்ற வகையில் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோக மாதங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம்.